அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிஎன்பிஎஸ்சியுடைய குரூப் ஃபோர் எக்ஸாம் நடந்துச்சு. அந்த எக்ஸாமில் வந்த கணக்கு கேள்விகள் ரெண்டை நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் கணக்கு வர மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்காகத்தான் இந்த முயற்சி எடுத்திருக்கோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக தான் நாங்கள் சொல்லித் தருவோம். ரொம்ப குழப்புற மாதிரி கஷ்டப்படுத்துகிற மாதிரிலாம் இருக்காது. இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கே ஒரு ஃபீல் வரும், கணக்காக பார்த்தோம் அவ்வளோ எளிமையாவாக இருந்தது அப்படின்னு உங்களுக்கே ஒரு ஃபீல் வரும். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் வந்து கணக்கு வரமாட்டேங்குது சார், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரே சிம்பிள் மெத்தேடு, இருக்கிற டைமில் பழைய கொஷின் பேப்பர் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா நல்லா ஸ்கோர் பண்ணலாம். அதை விட்டுட்டு நான் ஸ்கூல் புக்கை படித்து நான் எல்லாத்தையுமே கற்றுக்க போகிறேன் அப்படின்னா இருக்கிற டைம் பத்தாது. நாலு மாதத்தில் நம்மளால் எதையுமே பண்ண முடியாது. ஸோ இருக்கிற ஒரே ஆப்ஷன் பழைய கொஷின் பேப்பரை ஒர்க் அவுட் பண்ணோம்னா ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். சரி வாங்க ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கலாம். இந்த கேள்வியை பாருங்களேன். இந்த கேள்வியை பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், படிக்கிறேன் பாருங்கள். ஏ ஈக்குவல் டு ஒன்று, பி ஈக்குவல் டு ரெண்டு, சி ஈக்குவல் டு மூணு, இசட் ஈக்குவல் டு இருபத்தி ஆறு என கொண்டால் ஹச் சிஇ எஃப் இந்த மூணு நம்பருடைய மீசிமா எதற்கு சமம் இல்லைன்னு கேட்குறாங்க. எக்ஸாமில் கொஷின் பேப்பரை ஒரு முறைக்கு ரெண்டு முறை ரீட் பண்ணுங்கள். நம்ம சில கேர்லெஸ் மிஸ்டேக்கும் பண்ணிடுவோம், படிக்கும்போதே கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணிடுவோம். ஸோ திரும்ப வாசிக்கிறேன் பாருங்கள். ஏ வந்து ஒன்று, பி வந்து ரெண்டு, சி வந்து மூணு, இசட் ஈக்குவல் டு இருபத்தி ஆறு அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஹச் அப்படிங்கிற மதிப்புக்கும் சி அப்படிங்கிற மதிப்புக்கும் எஃப்ங்கிற மதிப்புக்கும் இந்த மூன்று மதிப்பையும் சேர்த்தி அதுக்கு மீசிமா கண்டுபிடிக்கிறேன்னு வைங்களேன். அந்த மீசிமா கீழே இருக்கிற ஆப்ஷனில் எதுக்கு சமம் இல்லைன்னு கேட்குறாங்க. கணக்கை பார்க்கும்போதே ஏதோ ஃபார்முலா மாதிரி தெரியுது, போட்டு குழப்பியிருக்காங்கன்னு நமக்கு தெரியுது தானே. ஆனால் ரொம்ப சிம்பிள் தான். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. ஏவை ஒன்றுன்னு எடுத்துட்டாங்க, பியை ரெண்டுன்னு எடுத்துட்டாங்க, சியை மூணுன்னு எடுத்துக்கிட்டாங்க, இசட்டை இருபத்தி ஆறுன்னு எடுத்துட்டாங்க. இங்கிலீஷ்லேயே மொத்தம் இருபத்தாறு எழுத்து தான் இருக்குது. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு நம்பர் கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. சரி, அப்போ ஹச்சுக்கு என்ன மதிப்பு, சிக்கு என்ன மதிப்பு, எஃப்க்கு என்ன மதிப்புன்னு கண்டுபிடிங்க. A B C D E F G H. ஹச்சுடைய மதிப்பு எட்டா, சியுடைய மதிப்பு சி மூணாவதாக வருதா, எஃப் எத்தனையாவதாக வருது, ஆறாவதாக வருதா? இவ்வளோ தான். எட்டு மூணு ஆறு இந்த மூணுக்கும் மீசிமா கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு கீழே இருக்கிற ஆப்ஷனில் எது சரியாக வரலன்னு கண்டுபிடிக்கணும். பாருங்கள், ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா மீசிமா கண்டுபிடிங்கன்னு சொன்னால் எட்டு மூணு ஆறு இப்படி டானா வகுத்தில் போடுவாங்க. அதாவது மீசிமான்னு என்னங்க, இந்த மூன்று நம்பரும் ஏதோ ஒரு நம்பரில் ஒன்றா ஜாயிண்ட் ஆகும், அதுதான் மீசிமா. இப்போ நான் எட்டுக்கு பார்க்குறேன்னு வைங்களேன், ஓர் எட்டு எட்டு, ரெண்டு எட்டு பதினாறு, மூவெட்டு இருபத்தி நாலா. ஓகே, மூணுக்கு பாருங்கள், ஓர் மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, மூணு மூணு ஒம்பது, நாலு மூணு பன்னெண்டு, ஐ மூணு பதினஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தொன்று, எட்டு மூணு இருபத்தி நாலா? ஓகே. ஆறு பாருங்கள், ஓர் ஆறு ஆறு, ரெண்டாறு பன்னெண்டு, மூவாறு பதினெட்டு, நாலாறு இருபத்தி நாலா? அப்போ இங்கே பாருங்களேன், இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலுன்னு வருதா? இதான் மீசிமா. உங்களுக்கு டானா வகுத்தல் வருதுன்னா போட்டு கண்டுபிடிங்க. இல்லை இப்படி நான் உங்களுக்கு சொல்லித்தரதுக்காக இப்படி எழுதிக்கிட்டு இருந்தேன், இல்லைன்னா பார்த்த உடனே சொல்லிடுவேன். சரிங்களா? பார்த்த உடனே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இருபத்தி நாலு அப்படிங்கிறதான் மீசிமா. சரி, கண்டுபிடிச்சிட்டோம். இந்த மீசிமாவில் கீழே இருக்கிற ஆப்ஷனில் எது சரியாக வரலன்னு சொல்லணும். சரி, இங்கே எக்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸுடைய மதிப்பை கண்டுபிடிங்க. எக்ஸுடைய மதிப்பு என்ன வரும்? சரி, கடைசியிலேருந்து வாங்க. கடைசியிலேருந்து வரும்போது எக்ஸுடைய மதிப்பு இருபத்தி நாலாக வரும். இருபத்தி நாலாவது நம்பர் தான் எக்ஸு. எக்ஸ் ஒய் ஜெட். ஓகேவா? மொத்தம் இருபத்தாறு தான் இருக்குது. அதில் எக்ஸுங்கிறது இருபத்தி நாலாவது வருது. அப்போ இது சமம் தான். ஓகே, அடுத்து இஐயும் எஸ்ஐயும் கூட்டணும். கூட்டுங்க. ஏபிசிடிஇ. இயுடைய மதிப்பு ஐந்து, எஸ்உடைய மதிப்பு எவ்வளோன்னு பாருங்கள். எஸ்உடைய மதிப்பை பார்த்துட்டிங்களா? எஸ்உடைய மதிப்பு பத்தொம்போது. ரெண்டையும் கூட்டினா இருபத்தி நாலு வருது. ஓகே, அடுத்து ஏசிஹெச் மூணையும் கூட்டுங்க. ஏ உடைய மதிப்பு ஒன்று, சியுடைய மதிப்பு மூணு, ஹச்சுடைய மதிப்பு எட்டு. ஓகே, பார்த்தாவே தெரியுது இது வரல. சரிங்களா? மொத்தம் எத்தனை வருதுங்க? மொத்தம் பன்னெண்டு தான் வருது. அப்போ இது சமம் இல்லை. இதையெல்லாம் கூட்டி பார்க்கலாமான்னு கேட்டால் கூட்டி பார்க்கணும், கூட்டி பார்க்கலாம். ஒன்று பெருக்கல் மூணு பெருக்கல் எட்டு, ஒரு மூணு மூணு, மூவெட்டு இருபத்தி நாலு. ஓகே, கரெக்டாக இருக்குது. அப்போ பொருந்தாதது இதுதான். சரிங்களா? அதாவது ஃபஸ்ட்டு டைம் இந்த சம்மை நம்ம பார்க்குறதுனால நமக்கு அப்படி தோணும், டைம் அதிகமாக எடுக்கிற மாதிரி தோணும். பட் இதே மாதிரி சம்மை பல முறை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது இந்த கேள்வியை இப்படி தான் கேட்டிருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்குவீங்க. அப்போ ரொம்ப சிம்பிளாகவே இந்த கேள்விக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு கேள்வியை கண்டுபிடிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், எந்த ஃபார்முலாவுமே இல்லை, பட் நம்மளை குழப்பறதுக்காக இப்படி செட் பண்ணி வச்சுருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. அடுத்து ரெண்டாவது கேள்வி. ரெண்டாவது கேள்வியில் அதுலேயே ஆன்சர் இருக்குது. ஸோ நான் சொல்லிடுறேன். அதாவது ரூட்டு போட்டு ரூட்டு ரூட்டு ரூட்டுன்னு போட்டாங்கன்னா உள்ளே என்ன மதிப்பு இருக்குதோ அதுதான் மதிப்பு. நீங்கள் மதிப்பை கண்டுபிடிக்கவே தேவையில்ல. சரிங்களா? இப்போ பாருங்கள், அஞ்சு போட்டு ரூட்டு போட்டிருக்காங்களா? அதுக்குள்ளே ரூட்டு வந்திருக்கா? அதுக்குள்ளே ரூட்டு வந்திருக்கா? இதனுடைய மதிப்பு என்னங்க? அஞ்சு. அப்போ அஞ்சு தான் அதனுடைய மதிப்பு. சரி, ஓகே. இங்கே பார்த்தா எதையுமே காணுமே. அஞ்சின் மடங்கு ஜீரோ ஒன்று ரெண்டு மூணுன்னு போட்டிருக்கே. அப்போ எது சரின்னு கேட்டால் அஞ்சின் மடங்கு ஒன்றுங்கிறதும் சரிதான். அதாவது அஞ்சு அப்படின்னும் குறிப்பிடலாம், அஞ்சுடைய மடங்கு ஒன்று அப்படின்னும் குறிப்பிடலாம். இப்போ அஞ்சுடைய மடங்கு ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி அஞ்சு நடுக்கு ரெண்டு மூணு அப்படி போனால் தான் தப்பாக வந்துடும். அஞ்சு நடுக்கு ஒன்றுன்னு போட்டாலும் வெறும் அஞ்சுன்னு போட்டாலும் ஒன்று தான். அப்போ இங்கே ஆன்சர் அஞ்சின் அடுக்கு ஒன்றுங்கிறது கரெக்டு. சரிங்களா? ரொம்ப சிம்பிள் தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரெண்டு கணக்கு நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோ எப்படி இருந்தது, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுருங்க.
நிறைய பேர் கணக்கு வரலன்னு சொல்கிறீங்க, அதுக்காகத்தான் சரி ஒரு சின்ன முயற்சியாக இந்த வீடியோ ரெடி பண்ணோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி தமிழுக்கு நாங்கள் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இது வரைக்கும் இருபதுக்கும் மேற்பட்ட வீடியோ போட்டுட்டோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி.